அலை பாயுதே கண்ணா, அலை பாயுதே கண்ணா, உன் மனம் அலை பாயுதே. மனித மனம் அலையும், பாயும், கடல் அலை போல துள்ளி துள்ளி பாயும். இந்த மனதை கட்டுப்படுத்தாதவன் ஒரு மிருகனாக மாறுகிறான். ஏன்? எதற்காக? ஏன் அவனை மனதை கட்டுப்படுத்த முடியாமல் போகிறது என்றால், முக்கிய காரணமாக அவன் பார்க்கின்ற பார்வையின் விதம்தான். மரத்தை மரமாக பார்த்தால் சரி, ஒரு பெண்ணை மரமாக அவன் பார்ப்பதில்லை. அவன் ஒரு காமக்கன்னியாக பார்க்கிறான். இந்த பாலியல் உணர்வு அவனுக்குள்ளே எழுகிறது, தீயாக உடலில் பரவுகிறது. ஆதலினால் அவன் அவளை சீண்ட விரும்புகிறான், அவளுடன் உடல் உறவு கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறான். பலவந்தமாக கட்டிப்பிடிக்கிறான், முத்தம் கொடுக்கிறான். சந்தர்ப்பம் கிடைத்தால் அவன் செய்ய வேண்டியதை செய்தும் முடிகிறான். காரணம், அவனிடம் இருக்கக்கூடிய அந்த பாலியல் உணர்வுதான். அவன் மனதை அவனால் கட்டுப்படுத்த முடியாமல் போன்ற நிலைக்கு ஆளாகிறான். எதனால் என்றால், அவனுடனே இருக்கக்கூடிய அந்த உணர்வுகள் அது அவன் மனதிலே உடலிலே தீயாகவே இருக்கிறது, அணையாமல் இருக்கிறது. அது அணைந்து விட்டால் அவன் சோர்ந்து விடுவான், அந்த இச்சை மறைந்து போய்விடும். அது தீராத வரை அவன் மனதிலே அந்த காமத்தீ கொழுந்து விட்டு எரியும். தீ எப்படி கொழுந்து விட்டு எரிகிறதோ அதுபோல அவன் மனதிலே உடலிலே இந்த கொழுந்து விட்டு எரியக்கூடிய அந்த காம உணர்வு அதுதான் இந்த மனதை அவனால் கட்டுப்படுத்த முடியாத நிலைக்கு ஆளாகிறான். அதனால் என்ன நடக்கிறது? அவன் குற்றத்தை செய்கிறான். குற்றத்தை செய்துவிட்டு தண்டனையும் பெறுகிறான். என்ன லாபம்? அதனால் என்ன லாபம்? ஆதி காலத்திலிருந்தே விலை மாதர்கள் இருந்தார்கள். ஆதி காலத்திலிருந்தே விலை மாதர்கள் இருந்தார். எல்லா ஊரிலும் எல்லா நாட்டிலும் எல்லா கோயில்களிலும் அருகாமையிலே இருந்தார்கள். காரணம், இந்த காமப்பசு, காமம் என்ற மிருக மிருக உணர்வு அது அவனுள்ளே இருக்கும். அது அணையாத விளக்கு போல இருக்கும். அதனால்தான் அவன் தேடுகிறான், தேடிக்கொண்டே இருக்கிறான். கிடைக்கவில்லை என்றால் போட்டு தள்ளிவிடுகிறான். காம உணர்வு. ஏனென்றால் இதற்கு முன்னே ஒரு பதிவு இந்த பாலியல் சீண்டல் பற்றி சொன்னேன். அதற்கும் காரணமும் நான் விளக்கினேன். மீண்டும் அதே பொருளில் இந்த காணொளியையும் நான் செய்கிறேன். ஏனென்றால் மிருகமாக மனிதன் மாறுகிறான். தன் உணர்வுகளை கட்டுப்படுத்த முடியாமல் அவன் தவிக்கிறான். ஒரு இடம் தேடி அலைகிறான், ஓடிக்கொண்டே இருக்கிறான். சந்தர்ப்பம் கிடைத்துவிட்டால் அவன் அவன் காம பசியை தீர்த்து கொள்கிறான். எனவே மனதை கட்டுப்படுத்துவதற்கு பல வழிகள் இருக்கிறது. முதலில் கண்ணை அலைபாயுவதை நிறுத்துங்கள். உங்கள் கண்களை அலைபாயுவதை நிறுத்துங்கள். நீங்கள் ஒரு பாதை வழியாக செல்கிறீர்கள் தான் அந்த வழியாக செல்லுங்கள். எதிரே வரக்கூடிய ஆணா பெண்ணா குழந்தையா என்று பார்க்காதீர்கள். உங்கள் பாதை எதுவோ அதை தேடி போங்கள். உங்கள் பார்வை குறிக்கோள் நீங்கள் போகும் இடத்தை நோக்கியே இருக்க வேண்டும். அது பாதை மாறினால் உங்கள் நிலையும் மாறி போய்விடும். எனவே உங்கள் பார்வைதான் முக்கியம். உன் கண்கள் இருக்கிறது, எல்லாவற்றையும் பார்க்கக்கூடியது இருக்கிறது. ஆனால் அந்த பார்வை எப்படி இருக்க வேண்டும்? நேர்கொண்ட பார்வையாக இருக்க வேண்டும். எல்லோரையும் ஒன்றாக பார்க்க வேண்டும். ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் குழந்தையாக இருந்தாலும் விலங்காக இருந்தாலும் கூட அதை பார்க்காமல் கடந்து செல்வதே நல்லது. எனவேதான் இந்த பதிவு. இது சரி என்றால் உங்கள் கருத்துக்களை நீங்கள் தெரிவிக்கலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் இரவு நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.